கிட்டத்தட்ட 60 விழுக்காடு வந்து இந்த துறையில வந்து இன்றைக்கு இந்த வேலை காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட், டைரக்டர் போஸ்ட்லேருந்து ஆரம்பித்து கீழே வர போஸ்ட் வரை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்கள் இல்லவே இல்லை, சைல்டு சைக்காலஜிஸ்ட் இல்லவே இல்லை. இது இல்லை என்பது தான் இன்றைக்கு இந்த துறையில் இருக்கிற பெரிய குறை.
இல்லை என்பது மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறீங்க. திருமணி ஏதோ குறுக்கிட முற்பட்டீங்க.
ஆமாம், வந்து இவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, குற்றவாளிகள் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 10-15 காரணம், ஒரு 6-7 காரணங்களை அப்படி வரிசையாக எடுக்கிறாங்க. அதெல்லாம் அப்படி ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போகிறாங்க. இவங்களை வந்து பெரிய கிரிமினல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க, எப்படி குற்றவாளிகள் உருவாகிறதுக்கான காசு என்ன அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து இவங்க வந்து ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு, அதுக்கு சமூகம் ஒரு பெரிய காரணம், அதுக்கு பிறகு எஃபெக்ட் என்ன இருக்குது, அது ரிஃபார்ம் பண்ண வேண்டிய பொறுப்பில் அரசாங்கம் இருக்கிறது, அதில் எந்த மறுப்பும் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் இந்த சிறார் சீர்திருத்த இல்லங்களுக்கு நாம் இங்கே அப்ளை பண்ணுற இந்த ஐடியலான விஷயத்தை நீங்கள் இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் எந்த அரசாங்கத்தோட விஷயத்தோடையும் நீங்கள் பொருத்த முடியாது. இதே மாதிரி ஐடியலாக போக்குவரத்தில் எல்லா வாகனங்களும் ஓடணும் அப்படின்னு சொன்னோன்னு வைங்களேன், நான் சொல்கிறேன்.
Why not?
இப்போ நாமளே முதல்ல இந்த சிறுவர் விஷயத்தில் ஒரு முக்கியமான இடம் இருக்குது. என்னென்னா, நாம் இங்கே இந்த சிறார் சீர்திருத்த இல்லங்களில் இருக்கிற சிறுவர்கள் மேலே நாம் ரொம்ப கருணையாக பேசுகிறோம். ஆனால் ஒரு ஹோட்டலில் நமக்கு வந்து தண்ணி வைக்கிற பையன், நம்ம கார் வாஷ் விட்டுருக்கிறப்ப அங்கே கழுவுற பையன், ஓகேங்களா? இதற்கு வெளியே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சிறுவர்கள், நீங்கள் சிறுவர்கள் உலகம் முழுக்க சிறுவர்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, குடும்பம்ங்கிற அமைப்பை தாண்டுகிற எல்லா சிறுவர்களும்.
திருமணி ஒரே ஒரு நிமிஷம், நீங்க ஒரு நிமிஷம் மணி. இல்லை இல்லை I think you are wrong.
இல்லை ஒன்னே ஒன்று நான் முடிச்சிடறேன்.
நான் ஒரே ஒரு நிமிஷம்.
குடும்பம்ங்கிற அமைப்பை இல்லை
இல்லை இல்லை மணி, ஒரு நிமிஷம் நீங்க வர ஒரு நிமிஷம் மணி. நான் குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவது சட்டப்படி குற்றம்னு இருக்குது.
ஆமாம்,
அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது.
அரசுக்கு இருக்கிறது,
அனைவருக்கும் கட்டாய கல்வி என்பது அரசினுடைய சட்டம்.
அரசுக்கு இருக்கிறது,
அனைவருக்கும் கட்டாயமாக கல்வி கொடுக்க வேண்டிய உரிமை அரசுக்கு இருக்கிறது.
அரசுக்கு
நீங்க அதை எதுவுமே அரசு செய்யாது. இங்க இருக்கக்கூடிய எவிடன்ஸ் கதிரும் சுடர் முருகையாவும் பாடம் நாராயணனும் செந்திலும் அதுக்கு பொறுப்புங்கிற மாதிரி நீங்க பேசக்கூடிய இல்லை நான் இல்லை ஈவன் நாம எல்லாரும் சேர்ந்து அதை செய்யணும்.
இல்லை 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 அந்த டோன், இந்த டோன் நான் என்ன சொல்கிறேன்,
ஆனா என்னுடைய கேள்வி இல்லை, என்னுடைய கேள்வி என்பது அரசு அவர்களுக்கான கல்வியையும் தரமான கல்வியையும் இன்னைக்கு வணிகமயமாக்கப்பட்ட கல்வி இருக்கக்கூடிய ஒரு நிலையில ஒரு பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதே பெரிய சிக்கலா இருக்குது. வேலைக்கு அனுப்புறாங்க. வேலைக்கு அனுப்பக்கூடிய இடத்துல அவன் வந்து வேற ஒரு தவறான சூழலுக்கு அவன் தள்ளப்படக்கூடிய அபாயம் ஏற்படலாம். அப்ப இதுக்கான காரணம் யார்? நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் அவன்
நான் அதை தான் நான் கேட்குறேன்,
இல்லை, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
ஏன் வேலைக்கு தள்ளப்படுறான்?
இந்த
அவன்
அடிப்படையில்
இந்த இல்லை இல்லை இந்த இந்த சிறார் குற்றவாளிகள் உருவாவதற்கான ரூட் காஸ்.
குடும்பத்தினுடைய வறுமையை போக்க வேண்டிய கட்டாயம் யாருக்கு இருக்கிறது?
இப்போ நீங்க ரூட் காஸ் வந்து
இல்லை நமக்கு
வெயிட்
அது சமூக காரணிகளோட சம்பந்தப்பட்டது.
ஒரே ஒரே ஒரு சாரி, ஒரே ஒரு
நீங்க அந்த சமூக காரணிகளை சொல்லாம திரும்ப திரும்ப போலீசிங் மேல ஏற்றி ஏற்றி சொன்னீங்கன்னா
இல்லை இல்லை ஒரே ஒரு நிமிஷம், இல்லை ஒரே ஒரு
நான் போலீஸை விட்டேன். நான்
அதுக்கு சிக்கலை வந்து
மன்னிக்கணும், இல்லை இல்லை இல்லை
போலீஸை விட்டு நகர்ந்து வந்துட்டேன்.
பெருசாக்க தான் செய்யும்.
நான்
ஒரே ஒரு மன்னிக்கணும். சமூக காரணிகளை பற்றி நீங்கள் பேச விவாதிக்க வரல. இந்த சமூக காரணிகள் தெரியும் நமக்கு எல்லாருக்குமே. அதனால தள்ளப்பட்டு இங்கே வர்ற கூர்நோக்கு மையங்களுக்கு வர்ற பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரியான எதிர்காலம் கொடுக்குறோம்?
ரெண்டு விஷயம். அவர் ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறாரு.
எதிர்காலத்தை விடுங்க, நிகழ்காலம், எதிர்காலம் விடுங்க, நிகழ்காலம் அந்த சிறாருக்கு எப்படி இருக்கு, கூர்நோக்கு மையங்கள் எப்படி செயல்படுறது?
அவர் ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கார். நீங்க வராம இருப்பதற்கான காரணிகள் அல்லது வருவதற்கான காரணிகளை பேசுறீங்க.
அடிப்படையில் கவர்னன்ஸ் இஷ்யூ,
அவர் சொல்றாரு வந்ததுக்கு பிறகு அவர்கள் இவ்வாறு நடத்தப்படுவதற்கு யார் காரணம் அப்படிங்கிறார் அவர்.
இல்லை இல்லை இதுலயே
இஷ்யூ, நிர்வாக இஷ்யூ
கதிர்வாணன்
இல்லை, இதுலயே நீங்கள் ரொம்ப டெக்னிக்கலாக பாருங்கள். தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது இந்திய தண்டனை சட்டத்தின்படி அல்லது இந்திய நீதித்துறையின் நடைமுறைப்படி 18 வயசுக்கு உட்பட்டவங்களை ஒரு இடத்துலையும், 18 வயது முதல் 21 வயது உள்ளவங்களை தனியாகவும், 21 வயதுக்கு மேற்பட்ட குற்றவாளிகளை தனியாகவும் வைக்கிற நடைமுறை தான் இருக்கிறது. இதில் என்னன்னா, நாம் சிறார் இல்லங்களை பற்றி பேசுகிற பொழுது திரும்ப திரும்ப போலீசிங் பற்றி வருகிற பொழுது தான் என்னன்னா, சீர்திருத்த நான் சீர்திருத்த இல்லங்களினுடைய செயல்பாடு குறைபாடுகளை பார்க்கிற பொழுது இதே நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் காப்பகங்கள், அரசு விடுதிகள்
எல்லாமே சேர்த்து
எல்லாம் சேர்த்து
எல்லாமே இந்த
பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல நம்ம அது நீங்க
சிக்கல்ல தான் இருக்கு. அப்போ
5 வழக்குகள் இருக்கு இது தொடர்பாக.
அதனால இதை விட்டுறலாங்கிறீங்களா?
இன்றைக்கு இல்லை இல்லை ஐயோ நான் அப்படி சொல்ல இல்லை நீ இன்றைக்கு என்ன பிரச்சனைனா, குடும்பத்தை தாண்டுகிற குழந்தைகள், குடும்பம் என்கிற இந்த எல்லையை தாண்டுகிற எல்லா குழந்தைகளும் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் பல்வேறு சிக்கல்களுக்கு ஆளாகிறார்கள்.
இல்ல இல்ல, எல்லாமே இப்படித்தானே இருக்குது.
ஆனால் இதற்கான ஒற்றை தீர்வாக காவல்துறையையும் போலீசிங்கையும் குற்றம் சாட்டுகிற போதுதான் நாம்
இல்ல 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 கவர்னன்ஸ், இல்ல இல்ல கவர்னன்ஸ், நம்ம நிர்வாகத்தை தான் பேசுறோம்.
நிச்சயமா அப்படி சுட்டி காட்டிட முடியாது. நிறைவு கருத்து
அதாவது இப்போ அவர் மணி அவர் சொன்னதுக்கு கொஞ்சம் நான் முரண்படுறேன். அதாவது போலீஸிங்கை நம்ம வந்து ஏன் அப்படி பார்க்குறோம் அப்படின்னா, சமூகத்தில் என்னவா இருக்கோ அது போலீஸ் பிரதிபலிக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக வைக்கிறேன். மேலப்பாளையம், திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் ஒரு ஆய்வுக்கு நாங்கள் போயிருந்த போது கிட்டத்தட்ட ஒரு 30 குழந்தைகளை உள்ளே பிடிச்சி NSAல உள்ளே பிடிச்சி போட்டாங்க. சாதாரண சட்டத்தில் இல்லை, NSAவில், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில். அதில் ஒரு பையன் வந்து நான் அங்கே ஆய்வுக்கு போகிற போது வந்து நிற்பான், அண்ணா எங்கும் போயிடாதீங்க, ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடுறேன்ட்டு போவான். திருப்பி வந்து அண்ணா எங்கும் போகல இல்லை, நான் உன்னை தேடிட்டு இருக்கேன் வந்துடுறேன் அப்படின்னுவான். என்னடா அந்த பையன் விட மாட்டானேன்னு சொல்லி நானும் மற்ற ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது 4-5 முறை கழிச்சு அண்ணா கிடச்சிருச்சுன்னு ஒன்று கொண்டு வந்து காட்டினான் ஒரு பேப்பர். அதில் என்னன்னா, சேட்டு என்கிற முட்டை சேட்டு கைதுன்னு இருக்குது இவன் ஃபோட்டோவோட. இவன் முட்டை கடையில் வேலை செய்கிற பையன், முட்டை கடையில் வேலை செய்கிற பையனை சேட்டு என்கிற முட்டை சேட்டு கைதுன்னு பண்ணி என்ன பிரச்சனைனா, அங்கே திருநெல்வேலி ரயில்வே பாலத்துக்கு கீழே அந்த பசங்க ஏதோ பேட்டரி வச்சு விளையாண்டு கொண்டு இருந்ததாகவும், ஒரு பையனை வந்து விசாரிக்கிற போது எங்கள் துபாய்க்கு போகும்போது பாகிஸ்தான் வழியாக எங்கள் அண்ணன் போனார்னு ஏதோ வார்த்தை விட்டதாகவும், இவங்க எல்லாம் தீவிரவாதின்னு போட்டு உள்ளே போட்டாங்க. ஜட்ஜு திட்டி விட்டார் NSAவை. இதெல்லாம் 3 மாதமாக இதில் அட்வைசரி போர்டில் வருகிற போது இது முட்டாள்தனமாக இருக்குது, யார் இதெல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டாங்கன்னு சொல்லி விரட்டி விட்டு வெளியே பண்ணார். நம்ம என்ன ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, கவர்மெண்ட் மிஷினரி வந்து இந்த மாதிரியான உணர்வுகளை உள்வாங்குறாங்க. நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரியாதெல்லாம் கிடையாது. இப்போ பரமக்குடியில் ஒரு போலீஸ் ஃபயரிங் நடந்துச்சு, தாமிரபரணியில் போலீஸ் ஃபயரிங் நடந்துச்சு. அதில் காஸ்ட் மென்டாலிட்டி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதோட நோக்கத்தோடு தான் அந்த நீங்கள் தாமிரபரணி இன்சிடென்ட்டில் நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். தாமிரபரணி இன்சிடென்ட்டில் இல்லை, இது அந்த ஆயுதத்தை எடுக்கிற போது, ஆயுத கடங்கள் எடுக்கிற போது எல்லாமே தலித் போலீஸ் வச்சு எடுத்தாங்க.
சுருக்கமா சுருக்கமா.
ரெக்கார்டு பிரகாரம், இந்த ரெக்கார்டு பிரகாரம் தலித் போலீஸ் வருது, எஸ்சி போலீஸ் வருது, கொடுக்கப்பட்டது பிசி போலீஸ் கையில் கொடுத்தாங்க. இது ரெக்கார்டு நீ நிரூபிக்க முடியல. இப்போ லீகலாக என்ன சொல்கிறான், எஸ்சி போலீஸில் துப்பாக்கி எடுத்ததுனால அவங்க சுட்டாங்க, எஸ்சி சுட்டாங்க அப்படின்ட்டு கேஸை முடிக்கிறாங்க. இந்த சிஸ்டம் எப்படி வந்துச்சுன்றதை நம்ம கேட்குறோம்.
இல்ல நம்ம ஆனா காவல்துறை அப்படி பிரிச்சு பார்க்க முடியல.
இல்ல இல்ல
காவல்துறை அதிகாரிகள் அல்லது போராட்டக்காரர்கள் அந்த மாதிரி மட்டுமே தான் அதை பிரித்து பார்த்திருக்க முடியும். அப்படித்தான் பிரித்து பார்க்கணும்.
இல்லை, சிஸ்டத்தை பிரதிபலிக்கிறாங்க சொல்றேன் நான்.
அப்படி அப்படியே பார்க்கப்பட்டிருந்தால் அது மிகவும் தவறான ஒன்று. நாம் இந்த அளவிலே நாம் 10 மணி செய்திகளுக்கு வழி கொடுத்து நாம் நிறைவு செய்வோம். 4 பேரும் தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் இணைந்தீர்கள். கொடுக்கப்பட்ட அந்த 1 மணி நேரத்திற்குள் மிக குறைவாகத்தான் இந்த நேரம் இருந்தாலும் கூட ஓரளவிற்கு இந்த கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் இது குறித்து விரிவாக விவாதிக்க முடிந்தது. அந்த வகையில் ஆழமான கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மீண்டும் நால்வருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த அளவில் நாம் நிறைவு செய்யலாம். ஐநா சொன்ன ஒரு விஷயத்தை நான் மீண்டும் மேற்கோள் காட்டியே நிறைவு செய்ய விரும்புகின்றேன். பிற குழந்தைகளுக்கு வாய்ப்புள்ள விஷயங்கள் உங்களுக்கும் வாய்ப்பெற வேண்டும். இந்த ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூகம் அமையும் என்று சொன்னால் நிச்சயமாக எந்த குழந்தையும் இதுபோல் ஒரு கூர்நோக்கு மையத்திற்கு அனுப்பப்படுவதற்கான தேவையே இருக்காது. இந்த ஏற்றத்தாழ்வுகள், ஒரு குழந்தை காரில் போகின்ற பொழுது ஒரு குழந்தை ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் இந்த ஏற்றத்தாழ்வுகள், இந்த வேறுபாடுகள் மட்டுமே இது போன்ற குழந்தைகளை கூர்நோக்கு மையங்களுக்கு அனுப்புவதற்கு மிகப்பெரிய காரணிகளாக இருக்கின்றன என்பதையும் மறுத்துவிட இயலாது. இந்த காரணிகள் சரி செய்யப்பட வேண்டும், சரி செய்யப்படும் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.